கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இன்றைக்கு தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம். இங்கே நான் பார்க்கும்போது 7வது வசனத்தை நாம் தியானிப்போம். நீங்கள் ஒருவரோடு ஒருவர் வழக்காடுகிறதில் எவ்விதத்திலும் குற்றமாய் இருக்கிறது. அப்படி செய்கிறதை விட நீங்கள் ஏன் அநியாயத்தை சகித்து கொள்ளக்கூடாது? ஏன் நஷ்டத்தை பொறுத்து கொள்கிறதில்லை என்று பவுல் எழுதுகிறார். உங்களுக்குள்ள பிரச்சனை வந்துருச்சு, உங்கள் நண்பர்கள் சிநேகிதிகளுக்குள்ள பிரச்சனை வந்துருச்சு, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்குள்ளே விசுவாசிகளுக்குள்ளே பிரச்சனை வந்துருச்சுன்னா, பக்கத்து வீட்டுக்காரில் அலுவலகத்தில் பிரச்சனை வந்துருச்சுன்னா, இந்த உலக மனுஷர்களெல்லாம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அநியாயத்தை தான் செய்வார்கள். ஏனென்றால் இயேசுவுக்கு அநியாயத்தை செய்தார்கள். இயேசு அநியாயத்தை சகித்தார். அவர் விபரீதங்களை சகித்தார், நிந்தைகளை சகித்தார், அவமானங்களை சகித்தார், சிலுவையிலே நிந்தையை சகித்தார். அவருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கும் இந்த உலகம் நம்மளை தீட்டுப்படுத்த நினைக்கும். இந்த உலகம் நம்மளை கரைப்படுத்த காயப்படுத்த நினைக்கும். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக ஒரு குடும்பத்திலே கணவன் மனைவி 2 பிள்ளைகள். இந்த கணவர் எப்பொழுதும் எப்போ பார்த்தாலும் மனைவியை போட்டு திட்டிக்கிட்டே இருப்பார், சண்டை போட்டுக்கிட்டே இருப்பார். ஒரே பிரச்சனை. ஏதாவது ஒரு குறைவு ஏற்பட்டு போயிடுச்சுன்னா போய் உங்கள் அப்பா வீட்டில் வாங்கிட்டு வாங்க, போய் அங்கே போய் வாங்கிட்டு வா இப்படின்னு குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனையை அந்த கணவர் கொடுத்துக்கிட்டே இருப்பார். இரவு நேரத்தில் அந்த சண்டை நடந்துகிட்ருக்கு. பிறகு கணவர் படுக்கைக்கு போயிட்டார். பிள்ளைகள் 2 பேரும் தன் மார்பிளை போட்டு படுத்துட்டார். இந்த மனைவி உட்காந்து தனியாக உட்காந்து அழுதுகிட்டே இருந்தாங்க. புருஷன் பேசுகிற பேச்செல்லாம் மனசை போட்டு அவங்களுக்கு மன உளைச்சலை கொண்டுட்டு வந்துருச்சு. இந்த மனுஷனோட வாழ்கிறதை விட நம்ம போகலாம் அப்படின்ட்டு அவங்க பாட்டுக்கு வெளியில் இரவு நேரத்தில் போகிறாங்க. அது அந்த சின்ன கிராமம், ஒரு தெருவு, பெரிய நீட்ட தெருவு. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு வீட்டில் ஒரு பிரார்த்தனை சத்தம் கேட்குது. என்னென்னா, கடவுளே என் பிள்ளைக்கு கொஞ்சம் பசிக்குது, உணவு கொடுங்கப்பா, என் பிள்ளைக்கு உணவு வேணும், அதற்காக நான் இடத்துல வேண்டுகிறேன்ற சத்தம் கேட்டுச்சு. இந்த சகோதரி அதை நின்று பார்த்துட்டு கவனிச்சுட்டு என்ன பாவம் அப்படின்ட்டு அடுத்தது ஒரு இடத்துக்கு போனால் புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. பிரச்சனை ஓயில. ஆனால் பக்கத்து வீட்டுக்காரன் வந்து சமாதானப்படுத்திட்டான். என்னப்பா நம்ம வீட்டில் தான் பிரச்சனைன்னு பார்த்தா அந்த வீட்டில் குழந்தைக்கு சாப்பாடு இல்லை, இந்த வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனை, ஒரே சண்டை போட்டுக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி போனால் ஒரு பாட்டி கேட்குது, எப்பா என்னப்பா நான் வியாதியில் படுத்து துடிச்சிக்கிட்டு இருக்கேன், மருந்து வாங்கிட்டு வரலையாப்பா? பாட்டி பாட்டி, நான் அங்கே கடைக்கு போனேன், ஏற்கனவே கடன் பாக்கி இருக்குது, அந்த பாக்கியெல்லாம் கொடுத்தா தான் உனக்கு மருந்து கொடுப்பேன்னு சொல்லிட்டான் பாட்டி. நான் என்ன பாட்டி செய்கிறது அப்படின்னு ஒரே அழுதுகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த சகோதரிக்கு அப்படியே ஒரு மனசில் ஒரு மாற்றம் வந்துருச்சு. என்ன வீட்டுக்கு வீடு இப்படி பிரச்சனையா அப்படின்ட்டு என்ன செஞ்சிட்டாங்க, நேராக வீட்டுக்கு வந்தால் அந்த புருஷன் படுத்திருக்கிறாரு, மனைவியை காணான்னு தடவி தடவி பார்க்குறாரு. தான் படுத்திருந்த இடத்துல பிள்ளைகள் அந்த சைடு மார்பில் படுத்திருந்த பிள்ளைங்க தனியாக படுத்துருச்சு, மனைவியை காணா காணான்னு தடவிட்டுருக்கிறார். பிறகு அந்த கணவன்கிட்ட போய் பக்கத்தில் படுத்து சந்தோஷமாயிட்டாங்க. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சம்பவத்தை கொண்டு ஈசாக்கு என்ன செஞ்சான் பாருங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரத்தில் அந்த அபிமெலேக்கு ராஜா என்ன செஞ்சிட்டான், ஈசாக்கு வர வர விருத்தி அடைந்து பெரியவன் ஆயிட்டான். அவன் மேலே பொறாமை கொண்டு இந்த இடத்துல இருக்காத, நீ கிளம்பு அப்படின்ட்டு துரத்திட்டான். அவன் போய் அங்கே அந்த கேராருங்கிற இடத்துல போய் அவனை அந்த இடத்துல தன் தகப்பன் வெட்டின துறவுகளெல்லாம் அந்த அபிமெலேக்கு ராஜா மூடி போட்டான். ஆனால் சோர்ந்து போகாமல் அவன் துறவை தோண்டினான். சுரக்கும் நீரூற்றை கண்டான். அங்கேயே வந்து கேரார் மேய்ப்பர்கள் வந்து வாக்குவாதம் பண்ணாங்க. அதுக்கு ஏசேக் என்று பெயரிட்டார்கள். திரும்பவும் வேறொரு இடத்துல போய் துறவு தோண்டினாங்க. அந்த இடத்துல நீரூற்று வந்தது. அங்கே வந்து அதுக்கு சித்னா என்று பெயரிட்டாங்க. திரும்பவும் இது பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்தது. திரும்பவும் இன்னொரு இடத்துல போய் நீரூற்று அந்த தோண்டினான். அதுக்கு ரெகபோத் என்று பெயரிட்டான். அங்கே கர்த்தர் நம்மை பலுகி பெருகும்படி இடம் கொடுத்தாருன்னு சொல்லி ஒரே சந்தோஷம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்கள் வாழ்க்கையிலும் ஆண்டவர் ரெகபோத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நீங்கள் பலுகி பெருகும்படி அந்த அநியாயத்தெல்லாம் ஈசாக்கு சகித்ததுனால ஆண்டவர் அங்கே ரெகபோத்தை கொடுத்தது போல உங்களுக்கும் கொடுப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு ரெகபோத்தை உண்டாக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். 8 மாதமும் பாதுகாத்து நடத்தின தேவன் இந்த 9வது மாதத்தை நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.